இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல மருமகள் அவனிக்கு கட்டின தாயத்து நல்லாவே வேலை செய்யுதுன்னு மாமியார் நினைக்கிறாங்க. ஆனா மருமகள் அவனி கூடிய சீக்கிரமே அந்த தாயத்தை மாமியாருக்கு கட்டுவேன்னு மனசுல நினைச்சுக்கிறா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்கலாம். அன்னைக்கு மதியம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப மாமியார், ஐயய்ய என்ன சாப்பாடு இது, இவ்ளோ மோசமா இருக்கு, இத நாய் கூட சாப்பிடாது தெரியுமா? அத்த, நாய் சாப்பிடாதுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் உங்களுக்கு கொடுத்தேன். அது வந்து மாமனாரும் என் வீட்டுக்காரும் சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிடுங்க அத்த. நான் உங்களுக்கு வேணா ஊட்டி விடுறேன் அத்த. அப்படி சொன்ன அவனி மறுபடியும் கிச்சனுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு மட்டும் உப்பு காரம்லாம் அதிகம் கலந்து அதை எடுத்துட்டு வந்து தன்னோட மாமியாருக்கு ஊட்டி விடுறா. உடனே மாமியார் கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடி இது, இவ்வளவு உப்பு காரம் தள்ளி போட்டிருக்க, என்ன நீ கொல்ல பாக்குறியா? ஐயோ காரமா இருக்கே. இதை கேட்ட சுரேஷ்,
அம்மா, உப்பு காரம் எல்லாம் சரியா தானே இருக்கு, வேணும்னே அவளை ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்கியா? ஆமா ஆமா, உப்பு காரம் எல்லாமே கரெக்டா தான் இருக்குது. நீ வேணும்னே அந்த பொண்ணை திட்டிக்கிட்டு இருக்க.
ஐயோ ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி பேசுறீங்க? நான் ஏன் அவளை சும்மா திட்ட போறேன்? உண்மையதான் சொல்றேன், நம்புங்க. மாமா, தயவு செஞ்சு அத்தையை எதுவும் சொல்லாதீங்க. அவங்க என்ன சொன்னாலும் நான் அதை செய்யறேன். நான் அவங்களுக்காக வேறொரு சமையல் செஞ்சு கொடுக்கறேன். அத்தைக்கு அந்த சமையல் பிடிக்கிற வரைக்கும் நான் சமையல் செஞ்சுட்டே இருப்பேன் மாமா. அப்படி சொன்ன அவனி அழுதுகிட்டே போய் சமையல் அறையில வேற சமையல் செய்ய ஆரம்பிக்கிறா. 4-5 வகை உணவுகள்லாம் செஞ்சு எடுத்துட்டு வர்றா. மாமியார் இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு, எனக்கு நீ செஞ்ச சமையல் எதுவுமே பிடிக்கல, இதுக்கப்புறம் நீ சமையலே செய்யாத, இப்படி சும்மா பொருட்களை வீணாக்காத. இல்லத்த, நீங்க பிடிக்குதுன்னு சொல்ற வரைக்கும் நான் சாப்பாடு செஞ்சுட்டே இருப்பேன் அப்படி சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் மறுபடியும் சமையல் செஞ்சுட்டு இருக்கா. இங்க சுரேஷ் தன்னோட அம்மா கிட்ட இப்படி சொல்றான்.
அம்மா, நீ சாப்பாடு சரியில்லைன்னு அவகிட்ட சொன்னா அவ இப்படி நாள் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருப்பா. அதனால வீட்டுல இருக்க கிராசரி பொருள் எல்லாம் தீந்து போகும். மறுபடியும் என்கிட்ட பணம் எல்லாம் கேட்டீங்கன்னா என்கிட்ட பணம் இல்ல. இதுக்கப்புறம் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, சரியா? என்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஐயோ, என்னப்பா நீ என்ன கோர்த்து விடுற? என்கிட்ட எல்லாம் பணம் இல்ல, என்கிட்ட எல்லாம் கேட்காதீங்கப்பா.
அப்படி சொன்ன அரவிந்த் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. சுரேஷும் அங்கிருந்து மெதுவா நழுவிடுறான். இப்ப மாமியார் இப்படி நினைக்கிறாங்க, ஐயோ இந்த தாயித்து எனக்கே ஆப்பா மாறிடுச்சே, மருமக நான் சொல்றதெல்லாம் கேக்குறா, ஆனா அப்படி வீண் வேலைகளை மட்டும் தானே செய்யறா. இப்போ எனக்கு சமையல் பிடிக்கலன்னு சொன்னா இன்னும் என்னென்ன செய்வாளோ. இந்த தடவை எப்படி இருந்தாலும் சமையல் நல்லா இருக்குன்னு சொல்லிட வேண்டியதுதான். இப்படி இவங்க இங்க நினைச்சிட்டு இருக்கும் போதே அவனி சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறா. இப்ப மாமியார் இது சாப்பிட்டு, அடடா ரொம்ப அற்புதமா இருக்குமா, உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்குமா. அப்படியா அத்த? அப்படின்னா நாளையில இருந்து உங்களுக்கு தனியா இதே உப்பு காரத்தோட சமையல் தயார் செஞ்சிடறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதே செஞ்சிடற. ஐயோ, இதே உப்பு காரத்தை போட்டா நான் போய் சேர்ந்துருவேன் போலயே. இப்படியே சாப்பிட்டா நான் ரொம்ப சீக்கிரத்துல பாட ஏறுறது உறுதி. இந்த தாயத்து ஏன் கழுத்தையே கடைசியில நெரிக்குது. இத இன்னைக்கு ராத்திரியே இந்த தாயத்தை கழட்டணும்.
அத்த, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என் கையில இந்த தாயத்தை கட்டினது நீங்க தானே? நீங்க என் நன்மைக்காக இவ்ளோ யோசிக்கிறீங்க அத்த. நீங்க ரொம்ப நல்லவங்க. இதை கட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே நல்லா நடக்குது. மனசெல்லாம் சந்தோஷமா இருக்கத்த. உனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. என்னத்த ஏதாவது சொன்னீங்களா? எனக்கு ஒண்ணும் புரியல. அது வந்து ஒண்ணும் இல்லம்மா, நீ நல்லா இருந்தா தானே நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். அதை தாமா சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. சரிங்கத்த அப்படி சொல்லிட்டு அவனி அங்கிருந்து போயிடுறா. இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது அவ கையில இருக்க தாயத்தை கழட்டணும்னு மாமியார் நினைச்சுக்கிறாங்க. எல்லாரும் தூங்குற நேரத்துல மாமியார் தூக்கம் கலைஞ்சு எழுந்து மருமகளோட ரூமுக்கு போறாங்க. அவளோட கையில இருக்க தாயத்தை கழட்ட முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அவனிக்கு முழிப்பு வந்துடுது. எதுவும் தெரியாத மாதிரி மாமியாரோட கன்னத்துல பல்லார்னு ஒரு அறை விடுறா. அடி வாங்கணும்னு மாமியார் திகச்சு போயிடுறாங்க. ஐயோ, இது கை இல்ல, இரும்பு கம்பி தான் போல. எப்படி அடிக்கிறா? ஒரே ஒரு அடி தலைய சுத்தி போச்சு. உடனே இந்த தாயத்தை எடுத்துட்டு இங்க இருந்து போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் முயற்சி செய்யறாங்க. இந்த தடவை அவனி வேணுனே அவங்கள கீழே தள்ளி விடுறா. இது வேணுனே செய்யறாளா இல்ல தூக்கத்துல அப்படி செய்யறாளா? ஒண்ணுமே புரியல. மாமியாரே, திருட்டுத்தனமா வந்து தாய் தவக்க பாக்குறீங்களா? இருங்க உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு அவனி நினைச்சிட்டு மாமியார் மெதுவா அவ பக்கத்துல வரும்போது பெருசான குரல்ல திருடா திருடா புடிங்க புடிங்க அப்படி கத்துறா. மாமியார் உடனே பயந்து போய் அவளோட பெட்டு கீழே போய் படுத்துக்கிறாங்க.
என்னாச்சு அவனி? திருடனா? எங்க அந்த திருடன்? எங்க இருக்கான்?
இப்படி சுரேஷ் பதட்டத்தோட கேட்க அரவிந்தும் எல்லா இடத்துலயும் தேடுறாரு.
எங்கம்மா எங்க இருக்கான் திருடன்? எல்லா இடத்துலயும் தேடி பாத்துட்டேனே, காணமே. சுரேஷ், உன் அம்மா வேற காணோம்டா, எங்க இருக்கா அவ? ஐயோ, என்னப்பா சொல்றீங்க? அம்மாவை தேடலாம்ப்பா.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சுரேஷோட அம்மாவை தேடி போறாங்க. என்னங்க மாமா, இங்க வாங்க, கட்டில் கீழே யாரோ இருக்காங்க. இப்ப எல்லாரும் வந்து கட்டில கீழே பாக்க மாமியார் எந்திரிச்சு வராங்க. அடே சுரேஷ், எங்கடா அந்த திருடன்?
தெரியலம்மா, திருடன் ஓடி போயிட்டான் போல. அது சரி, நீ ஏம்மா கட்டிலு கீழ இருந்து வர? என்னாச்சு?
இல்லடா, திருடன் திருடன் கத்தவும் எனக்கு பயமாயிருச்சு, அதான்.
உண்மையா இங்க திருடன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. நம்ம வீட்டுல எல்லா கதவும் பூட்டி இருக்கு, ஜன்னல் கதவு கூட திறந்திருக்கல. திருடன் உண்மையாவே வந்தானா இல்ல நீங்களா சொல்றீங்களா?
ஆமாங்க, திருடன் எல்லாம் வந்திருக்க மாட்டேன். உங்க மருமக தான் என்னத்தையாச்சும் கனவு கண்டுட்டு இப்படி கத்திருப்பா. இப்ப அவனே இப்படி சொல்றா. ஆமாத்த, நீங்க சொல்றது சரிதான். எனக்கு ஏதோ கெட்ட கனவு வந்திருக்கு போலத்த, என்ன மன்னிச்சிருங்கத்த. அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. இப்ப மாமியாருக்கு, ஐயோ இன்னமும் இந்த தாயத்தை நான் எடுக்கவே இல்லையே, நாளைக்கு என்ன கூத்தெல்லாம் பண்ண போறாளோ தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப மருமக அவனி, மாமியாரே இன்னைக்கு உங்களை ஒண்ணும் பண்ண முடியல, நாளைக்கு உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படி நினைச்சிட்டு தூங்குறா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில பொழுது விடியுது. காலையிலே மாமியார் மருமகளை விட முன்னதாவே எழுந்திருச்சு எல்லா வேலைகளையும் செஞ்சிடுறாங்க. அப்பதான் மருமக தூக்கம் முடிச்சு எழுந்து வந்து பார்த்தப்போ எல்லா வேலைகளும் செஞ்சிருக்கத பார்த்து தன்னோட மனசுக்குள்ள அவனி இப்படி நினைக்கிறா. மாமியாரே, இப்பவே நீங்க எனக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா இதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படி நினைச்ச அவனி, அத்தை ஏன் எல்லா வேலைகளையும் நீங்களே செஞ்சீங்க? ஏன் என்ன வேலையை செய்யவில்லை? நான் வேலையெல்லாம் சரியா செய்யலையா? தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க அத்தை. என்ன காரணம் அத்தை? நீங்க ஏன் அத்தை வேலையெல்லாம் செஞ்சீங்க? சொல்லுங்க அத்தை. அப்படி இல்ல அவனி, நீ தானே டெய்லி எல்லா வேலையும் செய்யற. நான் உனக்கு உதவி செய்யலான்னு தான் செஞ்சேம்மா, வேற ஒண்ணும் இல்ல. இல்ல அத்தை, எனக்கு தெரியும் நீங்க ஏதோ மனசுல வச்சுட்டு தான் இதெல்லாம் செய்றீங்க அப்படி சொன்ன அவனி அதுக்கப்புறம் அழ ஆரம்பிக்கிறா. அப்ப எல்லாரும் இங்க வந்துடுறாங்க. அப்ப அரவிந்த் இப்படி கேக்குறாரு.
அவனி, எதுக்குமா அழுற? இதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் செய்ய வேணாம். உன் மாமியாரே எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்களுக்கு ஏதாவது நீ உதவி செய், அவ்வளவுதான் போதும்.
மாமனார் சொன்னாலும் அவனே அழுதுகிட்டே இருக்கான். அப்ப சுரேஷ் இப்படி சொல்றான்.
அவனி, எதுக்கு அழுற? இதுக்கப்புறம் அம்மாவே எல்லா வேலையும் பாத்துக்குவாங்க. இதுக்கப்புறம் உனக்கு நிறைய வேலை சொல்ல மாட்டாங்க, சரியா? நீ சின்ன சின்ன வேலையை செய்.
நான் நீங்க சொல்றது எதையுமே கேட்க மாட்டேன். அத்தை சொன்னா மட்டும்தான் நான் கேட்பேன். அத்தையோட வார்த்தையை மட்டும்தான் நான் கேட்பேன். அட கடவுளே, இது என்னடி அம்மா கூத்தா இருக்கு? எல்லாம் அந்த தாயத்து பண்ற வேலை தானா? ஐயோ, இப்ப என்னத்த சொல்லி சமாளிக்கிறது வல? கடவுளே, எல்லாம் என் நேரம். அவனி, நீ மத்தவங்க சொல்றதான் கேட்க மாட்ட. சரி, நான் சொல்றேன் நீ கேளு. இதுக்கப்புறம் அந்த வீட்டுல நீ எந்த வேலையும் செய்ய வேணாம். நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். சரியா? அழுறத நிறுத்துமா, நான் தான் சொல்றேன்ல. இப்ப அவனி மனசுக்குள்ள இப்படி நினைக்கிறா. மாமியாரே, என் வழிக்கு நீங்க வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வர வச்சேன் பாத்தீங்கல்ல? சரிங்க அத்த, நீங்க சொன்னா அதை நான் கேட்பேன் அத்த. இவங்க யாரு சொன்னாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனா உங்க வார்த்தைகளை மட்டும் நான் கேட்பேன் அத்த. இப்ப நான் என்ன செய்யட்டும் அத்த? அவனி சொன்னதை கேட்ட மாமியார், சரிம்மா, நீ போய் நல்லா ஓய்வெடுத்துட்டு அப்புறமா வா. அவனியும் சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஓய்வெடுக்க போறா. அப்ப அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிறா. மாமியாரே, நான் உங்களுக்கு தாயத்து கட்டுறதுக்கு முன்னாலேயே நீங்களே எனக்கு அடிமை ஆயிட்டீங்க. என் கையில இருக்க அந்த தாயத்தை உங்களால எப்பவுமே கழட்ட முடியாது. இதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய பாடத்தை நான் கத்துக் கொடுப்பேன். இந்த பக்கம் மாமியாரும் அவங்க மனசுக்குள்ள அவனி மேல கோபத்தோடவே இப்படி நினைச்சுக்கிறாங்க. முதல்ல அந்த தாயத்தை அவ கையில இருந்து கழட்டி எறியணும். அந்த தாயத்தினால அவ எனக்கு அடிமை ஆவான்னு பார்த்தா கடைசில எனக்கே அப்படி ஆப்பு வச்சுட்டாளே. இதுக்கப்புறம் மாமியார் அவனி கையில இருக்க தாயத்தை அவிழ்த்தாங்களா இல்லையான்னு நெக்ஸ்ட் பார்ட் வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.